கடலூர் நாடாளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளராக இன்றைய தினம் மாண்புமிகு நமது எதிர்க்கட்சி தலைவர், கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய எடப்பாடியார் அவர்களால் அவருடைய தலைமையின் கீழ் இன்றைய தினம் தோழமை கட்சி வேட்பாளராக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் சிவக்கொழுந்து அவர்களை வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக இந்த கடலூர் நாடாளுமன்றத்தில் களம் காணப்பட்ட நிற்க வைக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றி எங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட வெற்றி. காரணம் என்னவென்று கேட்டால், கடந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். மக்கள் பணியில சிறிதளவும் கூட இல்லை, சிறிதளவும் கூட இல்லை. அந்த சூழ்நிலையை எடுத்து சொல்வோம். ஆட்சியாளருடைய அவல நிலையை முழுமையாக நாங்கள் எடுத்து சொல்வோம். இந்த வெற்றியை எளிதாக பறிப்பதற்கு இந்த ஏழை எளிய மக்கள் இருந்து, தாழ்த்தப்பட்ட மக்கள்ல இருந்து, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருந்து, நடுத்தர மக்கள்ல இருந்து, வர்த்தக மக்களை வரையும் பாதிக்கின்ற ஒரு ஆட்சியாளர்களை காணுகின்ற காட்சி நம்ம கண்டு கொண்டுள்ளோம் கடந்த 31 மாத காலமாக. அது மட்டும் இல்ல, வியாபாரம் பாதிச்சு போச்சு, வர்த்தகம் பாதிச்சு போச்சு, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, அது இது ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், வீட்டு வரி உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, அனைத்தும் உயர்ந்து போச்சு. இந்த சூழ்நிலையெல்லாம் மக்களோட கொண்டு சென்று மக்களோட எடுத்து சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை தான் தலை சிறந்த தலைமை, ஒரு ஒப்பற்ற தலைமை. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோடு இன்றைய தினம் கூட்டணி அமைத்து தோழமை கட்சி வேட்பாளராக அன்பிற்கினிய சிவக்கொழுந்து வந்திருக்காரு. சிவக்கொழுந்தை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். முன்னாள் 2011-16 சட்டப்பேரவை உறுப்பினர், ஒரு எளிய எளிய நடைமுறைக்கு சொந்தக்காரர், ஒரு ஈஸி அக்சஸ் எளிதாக பார்க்கக்கூடிய மனிதர், மக்களுடைய பணியே மகேசன் பணி என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதர், ஓடோடி வேலை செய்யக்கூடிய மனிதர், எந்த தரப்பு மக்களுக்கும் எளிதாக அணுகி அவர்களுக்கு வேண்டிய உதவியை உடனே செய்து கொடுக்கின்ற ஒரு தலை சிறந்த வேட்பாளரை நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தேர்தல் களம் காண வைத்துள்ளார். இதை வணங்கி வரவேற்று அவருடைய வெற்றிக்கு நாங்கள் உறுதியாக பாடுபட்டு அந்த வெற்றியை கொண்டு, வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றி, இந்த வெற்றிக்காக பாடுபட்டு வெற்றி நாங்கள் சமர்ப்பணம் செய்வோம் என்ற உறுதி கூறுகிறேன்.
நான் வந்து அதாவது 2006 தேர்தலை சந்தித்தேன் சட்டமன்ற வேட்பாளராக. தொடர்ந்து 4 முறை நான் தேர்தல் வேட்பாளராக களம் கொண்டிருக்கிறேன். இது 5வது முறை. 2011 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மறைந்த அம்மா அவர்களுடைய தலைமையிலும், மறைந்த எங்களுடைய இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்த அவருடைய தலைமையிலும் 2011 நாங்கள் கண்ட அந்த கூட்டணி என்பது மிகப்பெரிய வெற்றியை தமிழகம் முழுவதும் அறுவடை செய்தது. ஒரு கூட்டணி எப்படி அந்த வெற்றியை பெற்றது என்றால், முதலமைச்சரும் அவர்களே, எதிர்க்கட்சி தலைவரும் அந்த கூட்டணியே என்கின்ற வரலாற்றை அந்த 2011-16 பெற்றது. அந்த மகிழ்ச்சியோடு இந்த கூட்டணியிலே இப்பொழுது தேர்தல் களத்தை நாங்கள் சந்திக்கின்றோம். கண்டிப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் எங்களுடைய இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவர் பொதுச் செயலாளராகி சந்திக்கின்ற முதல் தேர்தல். அதே போல அம்மா அவர்களுக்கு பிறகு முதலமைச்சராக இருந்து பிறகு பொதுச் செயலாளராகி இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பொதுச் செயலாளராகி சந்திக்கின்ற முதல் தேர்தல், இரண்டு பொதுச் செயலாளரும் சந்திக்கின்ற இந்த தேர்தல் மிகப்பெரிய 2011 போல ஒரு வெற்றி கூட்டணி. இந்த வெற்றி கூட்டணி என்பது எப்படி 200 இடங்களுக்கு மேல் 2011 சட்டமன்றத்தை தக்க வைத்ததோ அது போல 40 நாளை நமது 40 நமது என்ற வெற்றி பெற்று அங்கே புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அவர்கள், எங்களது புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய பாதங்களிலே இந்த வெற்றி சமர்ப்பிப்பதற்கு சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வதற்காக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மாண்புமிகு எங்களுடைய புரட்சி அன்னியார் அவர்களும் சூறாவளி சுற்றுப்பயணம் வர இருக்கிறார்கள். பல விஷயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற லஞ்சம் ஊழல் என்று கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை மக்களிடத்தில் எடுத்து சொன்னாலே எங்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்போ உங்களை எதிர்த்து பார்த்தீங்கன்னா பழம்பெரும் கட்சியான காங்கிரஸ் கட்சியும் களம் காண்றாங்க. அதே மாதிரி பாமக சார்பில் பார்த்தீங்கன்னா ஒரு திரை பின்புலத்தை உள்ள தங்கர் பச்சான் இருக்காரு.
அது கொஸ்டின் அடுத்து.
பொதுவாக உங்க பேர்ல வந்து நீங்க பெருசா செலவு பண்ண மாட்டீங்கன்ற ஒரு உங்க கட்சிக்காரன் நிறைய சொல்றதை கேள்விப்படுறோம். இது எப்படி நீங்க